மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளும் வந்து தினமும் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். காலையில ஒண்ணு நடந்தா மத்தியானம் வேற ஒண்ணு நடக்குது. ஸோ இதெல்லாம் அரசியல்ல சாதாரணம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை தாண்டி இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்லணும் அப்படின்னு இல்லை அப்படின்ற மாதிரி முன்னாள் நீதிபதி சந்துரு வந்து சொல்லியிருக்காராம். ஸோ இந்த விஷயம் இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு இந்த விவாதம்?
ஆமா, ஆளுநருக்கு வந்து தமிழ்நாடு அரசு மூலியமா ஒரு வழக்கு ஒண்ணு தொடர்ந்துதாங்க.
ம்.
மசோதாக்கள்லாம் நாங்க அனுப்பியிருக்கோம், ஆளுநர் வந்து அதுக்கு வந்து சைன் பண்ண மாட்டாரு, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஆளுநர் நடக்கல அப்படின்னு நிறைய வாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது.
ம். ம். ம்.
ஸோ இந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. என்ன கொடுத்துச்சுன்னா, 142 பயன்படுத்தி ஆளுநர் எந்தெந்த மசோதாக்கெல்லாம் வந்து தடை பண்ணி வச்சிருந்தாரோ, ஒப்புதல் கொடுக்காம இருந்தாரோ, அதுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துட்டு என்ன பண்ணாங்க, மசோதாவை பாஸ் பண்ணாங்க.
ம்.
ஆளுநருக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா காலக்கெடு நிர்ணயிச்சாங்க. 3 மாசத்துக்குள்ள அவங்க வந்து என்ன பண்ணணும், ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு.
ஆமா, ஒப்புதல் அளிக்கணும். ம்.
ஒருவேளை ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாருன்னு வச்சுங்க, இந்த விவகாரத்துல ஆளுநர் வந்து என்னன்னா அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு ஆளுநரால முடியாதது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார்.
ம்.
அப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயிச்சாங்க. 3 மாசத்துக்குள்ள ஒருவேளை ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டா குடியரசுத் தலைவரும் 3 மாதத்துக்குள்ள அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்ற விவகாரத்தை உச்சநீதிமன்றம் ஒரு மகத்தான தீர்ப்பு, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தாங்க. இது நிறைய பேர் வரவேற்றாங்க. நிறைய மாநிலங்கள், குறிப்பா பாஜக அல்லாத மாநிலங்கள் நிறைய வரவேற்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து எந்தெந்த மாநிலங்கள்ல இவங்க ஆட்சியை பிடிக்கலையோ அந்தந்த மாநிலங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தில் இருக்கிற ஆளுநர்களை வைத்து எந்த அளவுக்கு அந்த ஆட்சியாளர்களுக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்தாங்க. சோ இதன் வெளிப்பாடா நம்ம துணை குடியரசுத் தலைவர் இருக்காருல்ல, அவரு கூட என்ன சொன்னார்னா, உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா, நாடாளுமன்றத்துக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது, இந்த மாதிரி காலக்கெடு எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கண்டனங்களை தெரிவிச்சார். சோ அப்ப அவர் சொல்லும் பொழுதே எல்லாத்துக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் தான், நாடாளுமன்றத்துக்கு கீழே தான் உச்ச நீதிமன்றம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அப்போ துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்றத்துக்கு தான் முழு பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துக்கு தான் முழு பவர் இருக்கு, ஆளுநருக்கு ஒண்ணு பவர் கிடையாது. அப்போ சட்டமன்றம் சொல்றதை தான் ஆளுநர் கேட்கணும்.
ம்.
இந்த அறிவுரைகளை, இந்த கண்டனங்களை ஏன் ஆளுநர் RN ரவிக்கு துணை குடியரசுத் தலைவர் தரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சோ இதெல்லாம் வந்து சுத்தி சுத்தி தான் வந்தது. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தீர்ப்புல எங்களுக்கு வந்து முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 14 கேள்விகளை வந்து நம்ம பண்ணிருக்காங்க, முன் வச்சிருக்காங்க. சோ இதை வந்து கண்டிக்கிற விதமா நம்ம முதல்வர் கூட என்ன சொன்னார்னா, ஒன்றிய அரசு தன்னுடைய மாநிலங்கள்ல, அதாவது பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்களை வைத்து குடைச்சல் கொடுக்குறாங்க, ஒரு முட்டுக்கட்டை ஏற்படுத்துறாங்க, அந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க விதமா தான் குடியரசுத் தலைவரை பயன்படுத்தி இப்போ ஒன்றிய அரசு இந்த மாதிரி ஒரு முயற்சிகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப பேசும் பொருளாக இருந்தது.
ம்.
குடியரசுத் தலைவர் இங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு 14 கேள்விகள் கேட்டது, விளக்கம் கேட்டு அளிக்கிறது வந்து ரொம்ப விசித்திரமா இருக்குது. அப்போ வந்து ஒரு மாநிலத்தை வந்து உரிமைகளை பறிக்கிற விதமா தானே இருக்குது அப்படின்ற குரல்கள்லாம் எழும்பப்பட்டது. முதல்ல வாதங்களை முன்வைத்தாங்கல்ல, இந்த ஆளுநருக்கு வந்து காலக்கெடு நிர்ணயிக்கும் போது தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து வாதங்கள் வைக்கப்பட்டது, ஆளுநர் தரப்புல இருந்து வாதங்கள் வைக்கப்பட்டது, ஒன்றிய அரசு தரப்புல இருந்து வாதங்கள் வைக்கப்பட்டது.
ஆமா.
சோ இந்த வாதங்கள் எல்லாம் அப்போ வழக்கறிஞர்கள் எல்லாமே வச்சிருப்பாங்கல்ல. உச்சநீதிமன்றம் வந்து எடுத்தவங்க தீர்ப்பெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. சாட்சிகள் வேணும், ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் அவங்க தீர்ப்பு கொடுக்கணும். கண்டி அரசியல் சாசனத்துக்கு அப்பாற்பட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அது இல்லவே இல்லை. ஏன்னா அது அப்படி நீ கொடுத்துட்டாங்கன்னா ஜனநாயக படுகொலை அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கும். சோ அந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி ஒன்னும் செயல்படல, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் யாரு பக்கம் நீதி இருக்குது அப்படின்றதான் உச்சநீதிமன்றம் சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்தாங்க.
ம்.
சோ இதை பொறுத்து கொள்ள முடியாம உச்சநீதிமன்றத்துல 14 கேள்விகளை கேட்டு குடியரசுத் தலைவர் அனுப்பின காரியம் வந்து ஏற்புடையது அல்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, குடியரசுத் தலைவர் அனுப்பின கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவங்க தீர்ப்புகளை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இதை தவிர்த்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, உச்ச நீதிமன்றத்துல இவங்க வந்து 14 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கேஸ் நடைமுறையில இருக்கும்போது வாதங்களை முன்வைத்திருப்பாங்களே, அப்பவே இந்த கேள்விகளை இவங்க வந்து கேள்வி கேட்டிருக்கலாமே, ஒன்றிய அரசு சார்பா ஆளுநர் தரப்பு சார்பா அப்பவே இவங்க வந்து கேள்விகளை கேட்டிருக்கலாமே, அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப கேட்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்றாரு. அதே போல ஒரு ஓவர் நைட்ல வந்து நள்ளிரவுல வந்து ஒன்றிய அரசு வந்து ஒரு சட்ட ஒரு மசோதாவை கொண்டு வராங்கன்னா அதை உடனே ஒப்புதல் தராங்க குடியரசுத் தலைவர். அப்பெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த சட்ட ஒழுங்கு அரசியலமைப்பு மீறி அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியல, இப்ப இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருதா அப்படின்றதான். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிக்கணும்னு இருக்குதா அப்படின்னா அது இல்லதான். ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க, எதனால இந்த காலக்கெடு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாநில அரசு சம்பந்தப்பட்ட மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரும்போது அது ஆளுநர்கள் கிடப்புல போடுறாங்க. ஆளுநர்கள் கிடப்புல போறது இல்லாம குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாங்க. அது குடியரசுத் தலைவரும் மறுபரிசீலனை செய்யாம அதையும் கிடப்புல போடுறதுனால இப்ப மக்கள் பணிகள் வந்து மக்களுக்கான சேர வேண்டியது வந்து தடைப்பட்டு போகுதுல. சோ இதை மனதுல கருத்து வைத்துதான் என்ன பண்றாங்கன்னா அந்த காலக்கெடு அப்படின்றத நிர்ணயிக்கிறாங்க. சோ அரசியல் சாசனத்துல சட்டத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், மாற்றி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் நமக்கு இருக்குது.
ம்.
சோ இதெல்லாம் விவகாரத்துல கருத்தில் வைத்துதான் உச்ச நீதிமன்றம் தெள்ள தெளிவா வந்து சொல்றாங்க. இன்னொரு விஷயம் நம்ம சொன்னோம்னா, நீட்டு விலக்கு மசோதாவை நம்ம வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டோம். ஆனா அவங்க இன்னும் சைன் பண்ணாம அது மறுபரிசீலனை செய்யாம இருக்கிறாங்க. ஆனா ஒன்றிய அரசு எதுனா ஒண்ணு நைட்டுல கொண்டு வராங்கன்னா அன்னைக்கே அவங்க என்ன பண்றாங்க, சைன் போட்டு கொடுக்குறாங்க. சோ இதுதான் குடியரசுத் தலைவர் வந்து முழுக்க முழுக்க நடுநிலைமையா இல்லாம ஒன்றிய அரசுக்கு சாதகமாவே, அதுவும் ஆளும் பாஜக தரப்புக்கு அவங்களுக்கு ஆப்டபிளாவே இருந்து மற்றவர்களை எதிர்கட்சிகளை வந்து நசுக்கிற விதமா தான் இதுக்கு. அப்போ அவங்களுக்கு கிட்ட எவ்வளவு மசோதா இருக்கும், அதுக்கெல்லாம் இவங்க ஒப்புதல் கொடுத்துட்டாங்களா? பாஜக ஆளாத மாநிலங்கள்ல எத்தனை ஆளுநர்கள் ரிட்டர்ன் அனுப்பியிருப்பாங்க, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பாங்க. அந்த மசோதாக்கள் இவங்களுக்கு எதனா முடிவு எடுத்தாங்களா? ஒன்றிய அரசு கொண்டு வர மசோதாக்களுக்கு மட்டும் உடனடியே இவங்க வந்து பதில் தராங்களே. சோ அப்படின்ற ஒரு கருத்தையும் துணை பொதுச் செயலாளர் விசிகா துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு முன்வைத்திருக்காரு. இப்ப சமீபமா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவியேற்றார்ல கவாய், அவர் என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்ட வந்து ஒரு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து ஒரு கருத்தை வந்து முன் வச்சாரு. உச்ச நீதிமன்றம் வந்து சிறப்பு நாடாளுமன்றம் இல்ல, நாடாளுமன்றத்தை மீறி அதிகாரம் வந்து அவங்களுக்கு இல்ல அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவரு தெள்ள தெளிவா சொல்றாரு, இங்க உச்ச நீதிமன்றமும் நாடாளுமன்றமும் இல்ல, எல்லாத்துக்கும் மேல அரசியலமைப்பு சட்டம் தான் எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கு. ஒரு உச்ச நீதிமன்றம், நாடாளுமன்றம், நிர்வாகம், இந்த ஜனநாயக தூண்களை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு தூண் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் தான். நீங்க உச்ச நீதிமன்றமும் எடுத்துக்காதீங்க, நாடாளுமன்றமும் எடுத்துக்காதீங்க, நிர்வாகமும் எடுத்துக்காதீங்க, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாருமே நடக்கணும். அதை மீறி யாருமே நடந்துட முடியாது. ஒரு நாடாளுமன்றம் நிர்வாகம் சரியில்லைன்னா அதுல உச்ச நீதிமன்றம் வந்து தலையிட்டு அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அதை சீர் செய்து நம்ம என்ன பண்ணலாம், ஒழுங்குபடுத்தலாம். சோ அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே இருக்கணும். இங்க நாடாளுமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அப்படின்ற தீர்ப்பு இல்ல, யாரு பெரியவங்க அப்படின்றதெல்லாம் இல்ல அப்படின்ற கருத்தையும் ஸ்ட்ராங்கா முன்வைத்திருக்கார் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள். சோ இப்போ இந்த 14 கேள்விகளை கேட்டிருக்காங்களே, இதை வந்து பண்ணினா பட்டியலிட போறாங்க. எத்தனை அமர்வு இந்த கேள்விகளுக்கு இதை வந்து எடுத்துக்கிட்டு பதில் தர போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா இதன் மத்தியில குடியரசுத் தலைவருடைய செயல் ரொம்ப கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்துட்டு அதாவது மற்ற மாநிலங்கள், அதாவது பாஜக அல்லாத மாநிலங்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி இதுக்கு ஒரு மாபெரும் சட்ட போராட்டத்தை நடத்த போகிறோம் அப்படின்றத கருத்தையும் முன்வைத்திருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஒன்றிய அரசு வந்து இந்த அளவுக்கு கழுத்தை நெரிக்க கூடாது, மாநிலத்தின் உரிமைகளை பற்றி பேச பாஜகவுக்கு எந்த விதத்திலும் தகுதி இல்லை அப்படின்றதை இதை தெள்ள தெளிவா காட்டுது.
ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு சர்ச்சைகள்லையும் எந்த ஒரு விமர்சனத்திலையும் சிக்காதவங்க வந்து நம்மளோட குடியரசுத் தலைவர். ஸோ அவங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வராங்க, இந்த கேள்விகள்லாம் எப்படி அவங்களுக்கு பதில் கிடைக்க போகுது, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நம்மளோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திருப்பியும் சென்னையில வந்து 2 நாள் கூட்ட போறாராம். ஸோ இதை வந்து எல்லாரும் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, தேர்தலோட வேலைகளுக்காக இதெல்லாம் வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காரு. ஸோ தேர்தலுக்கு முழுசா களம் இறங்கிட்டாரு நம்ம ஐயா அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்ன பண்ணாலும் அவங்க வந்து ஒன்னும் வரப்போறது இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப இந்த கூட்டம் வந்து எப்ப நடக்க போகுது, எங்க நடக்க போகுது, இதை பத்தின ஒரு விஷயங்கள்.
ஆமா, அதாவது இந்த கூட்டம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி இப்பதான் நாங்க நடந்தது.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் மாவட்ட செயலாளர் கூட்டத்தெல்லாம் நடத்தினாரு.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் கூப்பிட்டு வீட்டுல கறி விருந்தெல்லாம் வச்சாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினாரு. அப்புறம் செயற்குழு மீட்டிங்ல கூட்டினாரு.
ம்
இப்ப திரும்பவும் 29ஆம் தேதி 30ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு.
ம்
ஒரு நாளைக்கு 2 வேளை, காலையில மாலை. அதே போல 30ஆம் தேதி காலை மாலை, மண்டலங்கள் வாரியா அது பிரிச்சு மாவட்ட செயலாளர்களை தனித்தனி ஆலோசனை மேற்கொள்ள போறாரு அப்படின்ற செய்தியும் நமக்கு வந்திருக்கு. என்ன எதுக்கு இந்த திடீர்னு ரெண்டாவது வாட்டி மாவட்ட செயலாளர் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கட்சி வளர்ச்சியை பத்தியும் தேர்தலுடைய வேலைகளை பற்றியும் அதுல எப்படி வளர்ச்சி நம்ம பெற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வலுப்படுத்தணும், அந்த காரியத்தை தான் நாங்க டிஸ்கஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படைத்தன்மையை தான் சொல்றாரு.
ம்
ஆனா உள்ளுக்குள்ள சில அர்த்தங்கள் இருக்கு. என்ன திடீர்னு வந்து இந்த அளவுக்கு வந்து மாவட்ட செயலரை கூட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று தினத்துல அதாவது ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சில விஷயங்கள் எல்லாம் சொன்னாரு. என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் விரும்பினாலும் விரும்பாக்கட்டியும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்ற கருத்து முன்வைத்தார். அதே போல அமித்ஷா மேல எங்களுக்கு அதிருப்தி இருக்குது வெளிப்படையாவே சொன்னாரு, ஓப்பனாவே சொன்னாரு. எப்படி அமித்ஷாவை எதிர்த்து ஓபிஎஸ் வந்து இந்த அளவுக்கு பேச முடியுது, பேச துணிச்சல் வருந்தது அப்படின்ற கேள்வியெல்லாம் ஒரு புறம் கேட்க வராங்க. ஏன்னா அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்தாரு, எங்களை கூப்பிடாதது எங்களை சந்திக்காதது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம், அதிருப்தி இருக்கதான் செய்யுது அப்படின்னு சொன்ன ஓபிஎஸ் அவர்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்காம கமா போட்டு என்ன பண்றாருன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவருடைய அரசியல் பயணத்துல அவருடைய லக்கை நோக்கி சூப்பரா போயிட்டு இருக்காரு, பயணிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்றத சொன்னாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா சொல்லிட்டாரு அப்படின்னா இல்ல, ஆனா இதை உன்னிப்பா கவனிக்கிறாங்க அரசியல் தளத்திலே. இது ரொம்ப பேசும் பொருளாச்சு. முக்கியமா அதிமுகவுக்கு கொஞ்சம் கதி கலங்க தான் வச்சுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தது பாஜக அதிமுக இருக்கிற சில மூத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் யாருமே வந்து விரும்பவே இல்லை, அதிருப்தியில தான் இருக்கிறாங்க.
ம்
சோ இதன் மத்தியில இவங்களை எப்படியாச்சுன்னா தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இப்ப மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது. சோ இப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்து என்னவா இருக்குது, எதுக்கு விஜயை வந்து வாழ்த்தி பேசணும், வரவேற்று பேசணும் அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறதுக்கான வேலைகள் அண்டர் கிரவுண்ட்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் எப்போ பாஜக கூட்டணியில வந்தாரோ ஓபிஎஸ் அதுல இருந்து கண்டுக்கவே இல்லை, அவங்கள வந்து சட்டை பண்ணவே இல்லை, டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கைவிட்டுட்டாங்க, தவிர்த்துட்டாங்க அப்படின்ற செய்தி தான் ரொம்ப பரவலா இருந்தது. சோ இதன் மத்தியில ஓபிஎஸ் அவர்களுக்கான மாஸ் வந்து எப்பவுமே தமிழக அரசியல இருந்துதான் செய்யுது. தர்ம யுத்தம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சரியான மாஸ் இருந்தது, வரவேற்பு இருந்தது. தமிழக மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சசிகலாவை எதிர்த்துட்டு இவர் வராருப்பா, அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கான ஒரு தனி இடமே இருந்தது.
ஆமா.
ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தர்ம யுத்தத்தை கைவிட்டுட்டு திரும்பவும் எடப்பாடி கூட கூட்டணி வச்சதுனால அவருக்கான பேர்கள் வந்து கொஞ்சம் அடி வாங்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கு சண்டை வரும்போது வெளியே வரும்போது அப்பவும் அவருக்கு நல்லா மாசு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பிஜேபி கூட போய் கூட்டணி வச்சனால அந்த மாசம் எழுந்துட்டாரு. இப்போ திரும்பவும் அவருக்கான மாஸ் தமிழக அரசியல வந்து எழும்பி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலும் அது உறுதிப்பட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாஜகவை தவிர்த்துட்டு பாஜக இருந்து வெளியே வந்துட்டு மூன்றாவது ஒரு அணியை உருவாக்குறதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் முயல்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி தான் வந்துட்டு இருக்கு. என்னன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து என்ன பேசியிருந்தாங்க, காங்கிரஸ், விசிகா, தமிழக வெற்றி கழகம் சேர்ந்து ஒரு கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் இவங்க ஒரு கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா தவெக, ஓ பன்னீர்செல்வம், தேமுதிக, பாமக, சீமான் இவங்களை எல்லாரையும் ஒன்று திரட்டி ஒரு கூட்டணியை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை வந்து சொல்லாம சொல்லி இதோடைய ரிப்போர்ட்டுகளை வந்து உளவுத்துறை மூலமா கலெக்ட் பண்ண எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி, ஏன்னா இபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால விஜயை பத்தி பேசுனதே இல்லை. ஆனா பாஜக கூட்டணியில் அப்பத்துல இருந்துட்டே இப்ப திடீர்னு விஜயை வாழ்த்தி பேசுறாரு. ஏன்னா எந்த அளவுக்கு விமர்சிச்சு பேசினாரு அதிமுகவையும் பாஜகவையும், அந்த ஒரு கட்சியை தலைவரை இவர் வாழ்த்தி பேசுறாரு. அப்ப ஏதோ சூழ்ச்சிகள் இல்லாம, எந்த ஒரு அடிப்படை கிரவுண்ட் லெவல்ல இல்லாம, எந்த ஒரு இது விஷயம் இல்லாம இவர் எப்படி பேசுவாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
உள்நோக்கம்.
சோ இந்த ரிப்போர்ட்டுகளை வந்து கலெக்ட் பண்ண எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை ஓபிஎஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சுட்டா தன்னுடைய அதிருப்தியில இருக்கிற எம்எல்ஏக்கள், அதே போல முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே அவங்க பக்கம் போயிட போறாங்க, ஓபிஎஸ் பக்கம் போயிட போறாங்க, தன்னுடைய கூடாரம் காலி ஆயிடும். ஏன்னா இப்போ அதிமுக காரங்களுக்கு என்னவா ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துனா நம்மளுக்கு கட்சிக்கு தேவை அப்படின்றதுதான் எல்லாருமே நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, அது வெற்றி கூட்டணி. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதி இல்ல 200 தொகுதிக்கு மேலையும் திமுக வென்று விடும், அவங்கதான் அடுத்த முதலமைச்சர் பதவியில உக்கார போறாங்க அப்படின்றது பாஜக காரங்களுக்கே தெரியும், அதிமுக காரங்களுக்கே தெரியும். ஆனா அதிமுக என்ன நினைக்குதுன்னா, நம்ம நீங்க பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா கூட நம்ம ஓரளவுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சா கூட முதலமைச்சர் பதவி அப்படின்றதுல நம்மளுக்கு வந்து ஒரு போட்டா போட்டி இருக்கும். இப்ப நம்மளுக்கு எதிர்கட்சி கூட வராதே அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அதிமுக தொண்டர்கள் குமிரிட்டு இருக்காங்க.
ஆமா.
சோ இதை வந்து நிறைய பேர் யோசிச்சு ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு வந்துட்டா நம்மளுடைய விஷயம் வந்து ரொம்ப இதுவாயிரும், அதனால ஓபிஎஸ் பக்கம் தாவலாம் அப்படின்றதுனால நிறைய அதிருப்தி மாவட்ட செயலாளர் இருந்தனால அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்காரு. இது போக இபிஎஸ்க்கு இந்த தேர்தல் வாழ்வா சாவா அப்படின்றது தான். ஏன்னா அவர் தலைமை பொறுப்பு எடுத்துல இருந்து இதுவரைக்கும் ஒரு எலெக்ஷன்ல கூட அவர் ஜெயிக்கவே இல்லை, எல்லா எலெக்ஷன்ல தோல்விதான் இருக்காரு. சோ இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் இபிஎஸ்க்கு வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு தேர்தல் தான். அவர் பரீட்சை எழுதுற மாதிரி தான். ஃபெயில் ஆயிட்டாருன்னா அத்தோட அரசியல் லைஃப்ல இருந்து அவர் விலகிடணும் அப்படின்றத. அவரு விலகுறாங்க இல்லையோ, அதிமுக இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி தூக்கி வெளியே போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். சோ இதனால எல்லாருமே ஒன்று திரட்டி நம்ம எல்லாரும் முழு மூச்சோட வேலை செய்யணும், எனக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாருக்கும் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தியில இருக்கிற மாவட்ட செயலாளர்களை கூட்டி மாவட்டத்தில் இருக்கிற எந்தெந்த மாவட்டம் அதிருப்தியில இருக்குதோ அந்தந்த மாவட்டத்துல நீங்க வந்து அதிருப்தியால இருக்கிறவங்களை வந்து சமாதானப்படுத்தி அதிமுகவே இருக்க வைங்க அப்படின்ற ஒரு ஆலோசனை கூட்டம் தான் மேற்கொள்றதுக்கு இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்திருக்காங்க. இதன் மத்தியில சோ இதை எடப்பாடி பழனிசாமி திரும்பவும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டி தன்னுடைய அரசியல் லைஃப் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதிருப்தியில இருக்கிறவங்களை விட்டுடக்கூடாது அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் மாவட்ட செயலாளர் கூட்டி முக்கியமா ஆலோசனைகளை கூட்டி எல்லாரையும் வந்து என்ன பண்ண போற, தன்னுடைய அரவணைப்புல வச்சுக்க போறதாகவும் தகவல் வெளியா இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
இதெல்லாம் இப்படி நடக்க ஓபிஎஸ் அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஸோ ஓபிஎஸ்க்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு மோடியோட மனசுல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை, எதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு?
ஆமா, இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா உன்னிப்பா கவனிக்கணும். ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் வரவேற்று பேசுனது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் அதிருப்தி கதி கலங்குச்சா அப்படின்னா இல்ல, பாஜகவும் கதி கலங்கி இருக்கு.
ஆமா.
என்ன சொல்றாங்க, இந்த பிரஸ் மீட் நடந்து முடிஞ்சிட்ட பிறகு இபிஎஸ் வந்து என்ன பண்றாரு, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை அறிவிக்கிறார்.
ம்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் அண்ணன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறாரு, அவர் வெளியெல்லாம் போல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இபிஎஸ் என்ன நிர்பந்தம் வச்சாரு, அவர் கட்சியில மட்டும் நாங்க சேர்த்துக்கிறதா இல்ல, கூட்டணியிலே அவர் வேண்டாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இபிஎஸ் உடைய கருத்து இருந்தது.
ம்.
சோ இங்க வந்து நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, தெல்ல தெளிவா அவரு ஓபிஎஸ் வந்து எங்க கூட தாங்க இருக்கிறாரு, கூட்டணியில இருக்கிறாரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல, தனியா அவரை கூப்பிட்டு பேசணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி அவர் கூட்டணியில இருக்கிறாரு, அப்புறம் எதுக்கு நாங்க அவரை தனியா கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு மட்டம் தட்டுற விதத்துலதான் நயினார் நாகேந்திரனுடைய பேச்சு இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, அண்ணாமலை அவர்கள் வரிந்து கட்டிட்டு வந்து என்ன பேசுறாருன்னா, கூட்டணியை பத்தி எல்லாம் எங்க கிட்ட பேசாதீங்க, கூட்டணி விவகாரத்தை நான் பேசுறதுக்கு எனக்கு இல்லை, நான் வந்து விவசாயத்தோட நான் வந்து புக்கு படிச்சுட்டு இருக்கேன், ஆடு மாடு கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், நான் ரெஸ்ட்ல இருக்கிற சொன்ன அண்ணாமலை அவர்கள் இப்ப என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் அண்ணன் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறாரு, அது இல்லாம அவருக்கு மோடி மனசுல ஒரு இடம் இருக்கு, மோடி இருதயத்துலன்னு அவருக்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இபிஎஸ்க்கு இல்ல அப்படின்றது வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லாம சொல்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஓபிஎஸ்க்கு இருக்குன்னா பிரதான எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ்க்கு இருக்கணும்ல, ஏன் இல்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்க அண்ணாமலை ஆடுகிற ஆடுபுலி ஆட்டத்தை தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், உன்னிப்பா கவனிக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து பாஜக மாநில தலைவர் பதவியில இல்லாம இருக்கிறதுக்கு யாரு காரணம், இபிஎஸ் அவர்கள்.
ம்.
ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்றதுக்கு ஒரு நிர்பந்தத்தை வச்சாரு. நான் அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணியில வரணும்னா தமிழ்நாடு மாநில தலைவரை நீங்க மாத்தணும், அதாவது அண்ணாமலையை நீங்க மாத்தினாதான் நான் இங்க வருவேன் அப்படின்னு சொன்னாரு. இதை உறுதிப்படுத்துற விதமா தான் அமித்ஷா அவர்கள் ட்விட்டர்ல பாஜக மாநில தலைவரா நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்ற விஷயத்தை போடுறதுக்கு வரைக்கும், அண்ணாமலை அவர்களை வந்து தூக்காத வரைக்கும் இபிஎஸ் வந்து என்ன பண்ண தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை.
அமித்ஷாவை பார்க்க.
எப்போ அமித்ஷா ட்விட்டர் போட்டாரோ அடுத்த செகண்ட் உர்ரா சண்முகம் வண்டிய அப்படின்ற மாதிரி இவர் என்ன பண்ணாரு, ஹோட்டலுக்கு கிளம்பி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாரு. சோ அண்ணாமலை அவர்கள் பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குறதுக்கு காரணம் இபிஎஸ் அவருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியும். இப்ப அண்ணாமலை ரிவெஞ்ச் எடுக்கிற விதமா தான் ஓபிஎஸ் வைத்துக் கொண்டு இபிஎஸ்க்கு செக் வைக்கிறதா இருக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லி வரைக்கும் பேசிட்டாரு, ஓபிஎஸ் வச்சு டெல்லி வரைக்கும் பேசுறாரு.
ம்.
மோடியோட இருதயத்திலே அவருக்கு தனியான இடம் இருக்குது, அவரை வந்து நாங்க வந்து விட்டுற மாட்டோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுறாரு. அப்ப இங்க இபிஎஸ் வந்து டம்மியா தான் உட்கார வச்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது ஓட்டுக்காகத்தான் இபிஎஸ் சேர்த்திருக்காங்களே கண்டி மத்தபடி ஜெயிக்கணும் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு எண்ணமே இல்லை. ஓட்டு சதறாம இருக்கணும்.
ம்.
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல்ல ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதியிலும் பாஜக கூட அதிமுக கூட்டணி சேர்ந்திருந்தா ஒரு 20 தொகுதினா நம்ம வின் பண்ணிருப்போம் அப்படின்ற கணக்கு தான் எஸ்பி வேலுமணியோட கணக்கு.
ம்.
சோ இப்ப 2026 சட்டமன்றத்திலையும் பாஜக கூட கூட்டணி வச்சா நம்மளுக்கு ஓட் பேங்க் அதிகமாகும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தப்பான கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து பாஜகவுக்கும் தெரியல, அதிமுகவுக்கும் தெரியல. சோ ஓபிஎஸ்க்கான பவர் எப்பவுமே இருக்குது. ஒருவேளை ஓபிஎஸ் நம்ம வெளியே அனுப்பிட்டா ஓபிஎஸ்க்கான உண்மையான அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள், அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் நம்மளுக்கு சதுரிடும். அதனால ஓபிஎஸ் விட்டுடக்கூடாது. அதுவும் இல்லாம ஓபிஎஸ் தான் நம்மளுக்கு பகடக்காய். ஓபிஎஸ் வைத்துக் கொண்டு இபிஎஸ்க்கு செக் வைக்கிறதுக்கு எனக்கு இதுதான் சான்ஸ் அப்படின்றதான் அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கா நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஏத்துக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ஸோ இந்த தேர்தல் காலத்துல இவங்களுக்குள்ளவே நிறைய போட்டிகள் நடக்குது. வெளி போட்டி இல்லாம கட்சிக்குள்ளவே நிறைய வந்து போட்டிகள் நடக்குது. கூடிய சீக்கிரம் யார் யார் கூட சேர்ந்து எப்படி களமிறங்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம வந்து கொஞ்ச நாளா பாமக பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நேத்து கூட பேசியிருந்தோம், இந்த மாதிரி அப்பா மகனுக்கு வந்து மனக்கருத்து வேறுபாடுகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு கூட வந்து அன்புமணியும் போல நிறைய பேர் வரல, வெறும் 15 பேர் தான் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நேத்து பேசியிருந்தோம். ஸோ இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பாமக வந்து மொத்தமே அன்புமணி பின்னாடிதான் இருக்கு. ஸோ ஐயா நீங்க வந்து விலகிக்கிட்டீங்கன்னா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையா? உண்மையிலேயே வந்து அன்புமணி பின்னாடிதான் பாமக இப்ப இருக்கா? என்ன விஷயம்?
ஆமா, நடக்கிற சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் அணி, மகளிர் அணி, இன்னும் ஒரு சில அணி வந்து பாத்தீங்கன்னா மீட்டிங் நடந்திருக்கு தைலாபுரத்துல.
ம்.
ஆனா நிறைய பேர் போய் கலந்துக்கவே இல்லை. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் போய் கலந்துக்கவே இல்லை. நேற்று தினத்துல மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் 220 மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் இருக்காங்க.
ம்.
ஆனா கலந்து கொண்டதோ 15 பேர் தான் கலந்து கொண்டாங்க.
ம்.
அப்பவும் அன்புமணி அவர்கள் போல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி தரப்புல இருந்து நேற்று இரவு ஒரு கால் போயிருக்கு, யாருமே நீங்க கிளம்பி போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ கிளம்பி வந்தவங்களா ரிட்டர்ன் திரும்பி போயிருக்காங்க.
ம்.
சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா குரூப்பிசத்தை சேர்க்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தும் பாமக கிட்ட இருக்கு.
ம்.
இந்த பக்கம் நீங்க ராமதாஸ் ஐயாவை எடுத்துட்டீங்கன்னா, இளைஞரணி தலைவர் பதவி முகுந்தனுக்கு கொடுத்தாரு, அதாவது தன்னுடைய பேரனுக்கு கொடுத்த விவகாரத்துலதான் அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எதிரியாவே மாறிட்டாரு அப்படின்னு.
ம்.
ஆனா அன்புமணி அவர்களும் சும்மா இல்ல, தன்னுடைய குடும்பத்தார வந்து என்ன பண்றாரு, உள்ள கொண்டு வர பாக்காரு.
ஆமா.
சௌமியா அன்புமணியா இருக்கட்டும், அதே போல தன்னுடைய மகள் தலையீடா இருக்கட்டும்.
மகன்கள். ஆமா.
ஏன்னா நம்ம அந்த மாநாட்டிலேயே பார்த்திருப்போம், தன்னுடைய மகள் வந்து எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டின் திடல்ல வந்து அந்த மாநாட்டையே ஒரு கண்ட்ரோல்ல வைத்து கொண்டாங்க, அன்புமணி அவர்களை கண்ட்ரோல்ல வைத்துக் கொண்டாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம், கண்கூடா பார்த்தோம்.
ம்.
அந்த கிளிப்பிங்ஸ் வரும்போதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அன்புமணி அவர்களும் அந்த தன்னுடைய குடும்பத்தை, அதாவது தன்னையும் தன் மனைவியையும் தன்னுடைய மகளையும் உள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அவரும் நோக்கிட்டு இருக்காரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்ப சண்டை தான் போயிட்டு இருக்குது கண்டி உண்மையா வந்து பாமகல வந்து சமூக நீதிக்கான சண்டை போதா, சமத்துவத்துக்கான சண்டை போதா, நம்ம முன்னாடி வரணும் சண்டை போதா அப்படின்னா இல்லை. நீங்க பொதுவா மாநாட்டிலேயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்புமணி அவர்கள் என்ன பேசுறாரு, தான் ஆட்சிக்கு வந்தா, தான் இந்த இடத்துல இருந்தா நான் இதை பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சுயத்தை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. ஐயா ராம்தாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் இப்படியெல்லாம் உழைச்சேன், நான் இப்படியெல்லாம் பண்ணேன், கட்சிக்கு நான் இப்படியெல்லாம் பண்ணேன், சங்கத்துக்கெல்லாம் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெருமைகளை தான் பேசுறாரு. சோ அப்பாவும் பையனும் தன்னுடைய பெருமைகளை தான் பேசுனாங்களே கண்டி, கட்சிக்காக நீங்க அடுத்த கட்ட லெவலுக்கு என்ன எடுத்துட்டு போக போறீங்க, உங்களையே நம்பி இருக்கிற இந்த தொண்டர்களுக்கு என்ன பண்ண போறீங்க, நிர்வாகிகளுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பேசுனாங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம அந்த மீட்டிங்லேயே நல்லா தெரியுது, இவங்களுடைய தற்பெருமைகளை தான் பேசியிருந்தாங்க. கிளிப்பிங்ஸ் அதை தான் போட்டாங்க. ஐயா காடுவெட்டி குருவினுடைய குடும்பத்தை அழைத்து அவங்களுக்கு எதனா மரியாதை செஞ்சாங்களா? வன்னியர் சங்கத்துக்காக ஐயா காடுவெட்டி குருவின் தியாகங்கள் போராட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து உரித்தா இருக்குது அப்படின்றத வந்து நினைச்சு பார்க்கணும். இதெல்லாம் விட்டுருங்க. பாமக உயிர் தியாகம் பண்ண அந்த தியாகிகள் குடும்பத்தை வந்து அவங்க வந்து கூப்பிட்டு ஹானர் பண்ணாங்களா? ஏன்னா ஐயா காடுவெட்டி குரு இருக்கும்போது அது பண்ணாரு, ஆனா இவங்க அதுக்கப்புறம் பண்ணாங்களா? இல்லவே இல்லையே அப்படின்ற ஒரு கேள்விதான் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. இது ஒரு புறம் இருக்கும்போது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து அன்புமணி அவர்கள் கலந்துக்கல, இப்போ இன்னைக்கு நடந்த கூட்டத்திலே கலந்துக்கல அப்படின்னு இருக்கும்போது ஜி.கே. மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஓப்பனா சொல்றாரு, நான் எதுவுமே மறைச்சு பேசணும்லாம் இல்லைங்க, எங்க கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து கருத்து வேறுபாடு இருக்கு. ஐயா ராம்தாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு, மோதல் இருக்கு. இது கூடிய விரைவில் சுமூக உடன் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாரு சொல்றாரு. சுமூகமா வந்து என்ன பண்ணுவோம், உடன்படிக்கை ஆயிரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனை எல்லாம் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் பெருசாக்கவே இல்லை.
மீடியாக்களோ செய்தியாளர்களோ வந்து பெருசாக்கவே இல்லை. இவங்க பெருசா பண்ணி வெளியே வர்றதுனாலதான் பெருசா இருக்குது கண்டி. இதுல யாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு அடுத்தவன் குடும்ப சண்டையில போயிட்டு யாரும் மூணாவது மனுஷன் போய் தலையிட மாட்டான்.
ஆமா.
சோ அந்த குடும்ப சண்டை வந்து வீதிக்கு வர்றதுனாலதான் எல்லாருமே பார்க்க வேண்டிய நிலைமையா இருக்குது. சோ அந்த மாதிரிதான் சோ பாமகல ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இருக்கிற சண்டை வெளிப்படையா வெளியவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கருத்து முன்வைக்கிறாங்க, ஐயா உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க என்ன பண்ணுங்க ஒதுக்கிங்க. இப்போ 98% அன்புமணி ஐயா அவர்களுக்கு பின்னாடிதான் பாமக இருக்கு. இளைஞர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இளைஞர்கள் இன்னைக்கு உள்ள வந்திருக்கிறதுக்கு காரணம் ஐயா அன்புமணி அவர்கள் தான். அதனால ஐயா ராமதாஸ் அவர்கள், நீங்க உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நீங்க நிறுவனர் வேலையை மட்டும் பாருங்க, கட்சி செயல்படுத்துறதுல இருந்து கட்சி அடுத்த நிலைமையில எடுத்துன்னு போறதுல இருந்து கூட்டணியை உறுதிப்படுத்துறதுல இருந்து எல்லாமே அன்புமணி அவர்கள் பார்த்துக்கிட்டோம். அவங்க பின்னாடிதான் பாமக இருக்குது, உங்க பின்னாடி இல்ல. இதுக்கு சாட்சி நேத்து நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டம். அதனால நீங்க கொஞ்சம் ஒதுங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, நீங்க நிறுவனரா உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க ரெஸ்ட் மட்டும் எடுங்க, மீதியான வேலையை ஐயா அன்புமணி அவர்கள் பார்த்துப்பார் அப்படின்ற குரலும் பாமக நிர்வாகிகள் பாமக எழும்பியிருக்கு ஐயா ராமதாஸுக்கு எதிராகவே. இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவுடைய பார்வை பாமக மேல பட்டது, இப்ப பாமக வந்து பிளவுபடுற ரேஞ்சுக்கு இருக்குது அப்படின்றதுதான் எல்லா அரசியல் விமர்சனமும் கணிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
அதிமுக இதே மாதிரி நடந்து நடந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு சைடு போயிட்டாங்க. அதே மாதிரி திரும்பவும் பாமகல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருமே போனாலும் தேர்தல்ல யார் வந்து நின்று பாமகவை கொண்டு போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல மாற்றங்கள், பல திருப்பங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ நம்மளும் தினமும் அந்த செய்தியா பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வு இந்த மாதிரி அரசியல் ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.